இப்படி பண்ணலாமா இல்லை அப்படி பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ணலாமா? ஏதாவது என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கே. கூட்டு பண்ண முடியாது, குழம்பு பண்ண முடியாது. என்ன செய்யலாம், ஏது செய்யலாம்?
அம்மா என்ன செய்யுது? அம்மா அம்மா காத்துல என்னம்மா படம் வரைகிற?
அது ஒன்றும் இல்லைடா, காய்கறி எதுவும் இல்லை. நாளைக்கு ஒன்று ஸ்கூல் திறக்குதுல்ல, அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? பேசாம தேங்காய் சாதம் செய்.
தேங்காய் இல்லையே.
அப்போ எலுமிச்சை சாதம் செய்.
எலுமிச்சம்பழம் இப்போ சீசனே இல்லைடா.
அப்படியா? அப்போ புளி சாதம்?
புளி அரிய கொடுத்துருந்தேன், அதனால வீட்டில் புளி இல்லை.
பேசாம தக்காளி சாதம் செய்ய.
தக்காளி என்ன விலை விற்கிது தெரியுமா? தக்காளி சாதமா? தக்காளி சாதம்.
தக்காளி கிலோ 8 ரூபாய், வெங்காயம் 15 ரூபாய்.
இங்க வா.
எங்க? இங்கேயா?
ம், அப்படியே படுத்து உனக்கு என்ன சாதம் தோணுதோ அதையே செய், என்னால விட்டுரு.
இப்படி பண்ணலாமா இல்லை அப்படி பண்ணலாமா?